இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. ஜனநாயகத்தில் எது புனிதத்துவமானது என்றால் அது தேர்தல் தான். நாடாளுமன்ற தேர்தல் என்கிற திருவிழா வரப்போகிறது. அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக இயங்குகின்றன. வேட்பாளர்கள் வாக்காளர்களை கவர்வது கவருவதில் பலவித யுக்திகளை கையாள்கிறார்கள். வாக்காளனோ அவனது வீட்டின் வாசல்படியை பார்த்து கொண்டு இருக்கிறான், எந்த கட்சி என்ன கொடுக்கும் என்று. அப்படி ஒரு தவறான எண்ணத்தை அரசியல் கட்சிகள் மக்கள் மனதில் புகுத்தியுள்ளது. ஓட்டுக்காக பணமோ பொருட்களோ வாங்கினால் அது குற்றம் என்கிறது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூற்றி எழுபத்தொன்று பி, நூற்றி எழுபத்தொன்று சி. இதற்கு சிறை தண்டனையும் உண்டு. பணம் என்கிற வெளிச்சத்தைக் கண்டு வாக்காளன் விட்டில் பூச்சி போல் விழுந்தால் அவனது வாழ்க்கை வீணாகிவிடும். வாக்காளர்கள் தன்மானத்துடன் இருக்க வேண்டும். எப்பொழுது நீங்கள் கை நீட்டி பணம் வாங்குகிறீர்களோ அப்பொழுதே இந்த ஜனநாயகத்தை கொண்டு புதைத்து விட்டோம் என்று அர்த்தம். எக்காரணம் கொண்டும் ஓட்டிற்காக பணத்தை வாங்கக்கூடாது. சமீபத்திய ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி அடங்கிய ஏழு நீதிபதிகள் உள்ள தீர்ப்பு என்ன கூறுகிறது என்றால், எம்பி எம்எல்கே எம்எல்ஏக்கள் லஞ்ச பணம் வாங்கினால் அவர்களுக்கு கிரிமினல் லாவில் இருந்து எந்த இம்யூனிட்டியும் கிடையாது. அவர்கள் மீது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் வழக்கு பதிவு செய்யலாம் என்று. அப்போது அவ எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அவர்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்கும் பொழுது வாக்காளர்களை நம்மளையும் காப்பாற்ற முடியாது அவர்கள் லஞ்ச வழக்கில் சிக்கினார். ஒரு வேட்பாளர் எலெக்ஷன் ஜெயித்து எம்பி ஆகிவிட்டால் அவருடைய தகுதி பப்ளிக் சர்வெண்ட் என்பது அரசு ஊழியர். அப்பொழுது அவரை தேர்ந்தெடுத்த நீங்கள் மாஸ்டராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஊழியராக உள்ள ஒருவரிடம் நீங்கள் கை நீட்டலாமா? சிந்தியுங்கள். காசு கொடுத்து காசுக்காக உங்கள் ஓட்டை விற்பனை செய்யாதீர்கள். முக்கியமான விஷயம், நீங்கள் வாங்கும் காசு தெரிந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டால் உங்கள் நீங்கள் இந்த வழக்கிற்காக செலவு செய்யும் அந்த கட்டணம் நீங்கள் வாங்கிய பணத்தையும் விட அதிகமாக இருக்கும். அதைவிட மிக முக்கியம், உங்களது நிம்மதி போய்விடும், வாழ்க்கை நாசமாகிவிடும். ஆகவே எக்காரணம் கொண்டும் பணம் வாங்கக்கூடாது தேர்தல் பொழுது. நம்மளுடைய நாடு எப்படி இருந்தது? ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தமிழ் சங்கத்தில் என்ன கூறுகிறார்கள்? அகநானூரில் குடவோலை முறை பற்றி கூறப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மானூர் கிராமத்தில் பாண்டியர்கால கல்வெட்டு மக்களாட்சி இருந்ததை தெரிவிக்கிறது. உத்திரமேரூர் கல்வெட்டு சோழர்கால கல்வெட்டு குடவோலை முறை பற்றி சொல்கிறது. ஆயிரத்தி ஐநூறு வருட வரலாறு உள்ள ஜனநாயக நாடு இந்த நாடு. இதில் நாம் தேர்தலின் போது நம்முடைய வாக்கை பணத்திற்கு விற்பனை செய்யக்கூடாது. எப்பொழுது நாம் ஜனநாயகத்தின் முன்னோடிகள் என்று தெரிவிக்கிறோமோ அப்பொழுது பணமோ பண்டமோ யாரிடமும் கை நீட்டி வாங்கக்கூடாது தேர்தலுக்காக. நம்மளுடைய நம்மை ஆளும் தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்கள் முன்னேற்றத்திற்கும் சுயநலமற்ற மக்களுக்காக வாழும் ஒரு தலைவனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் சமுதாயம் உலகத்தின் கூரையில் அமர முடியும். இந்த தேர்தலில் நாம் இரண்டு விஷயங்களை மிக முக்கியமாக ஒரு உறுதி போட வேண்டும். ஒரு விஷயம், நாம் நம்மை சார்ந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்களிடம் நூறு சதவீத வாக்குப்பதிவுக்கு நாம் எல்லா விதமான முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். இதை ஒரு உறுதியாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், நம் ஓட்டு விற்பனைக்கு அல்ல என்பதையும் நாம் உறுதி போட வேண்டும். மாறாக கை நீட்டி காசு வாங்கி கைவிலங்கை தேர்ந்தெடுத்து கொ கொள்ளக்கூடாது. அப்பொழுது மட்டும்தான் ஜனநாயகத்தின் புனிதத்தன்மை நிலைநாட்டப்படும்.